வணக்கம், ஜெய்ஹிந்த். குறிஞ்சி மலர் பார்த்தீங்கன்னா 12 வருஷத்துக்கு ஒருக்க தான் பூக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 5 வருஷத்துக்கு ஒருக்க தேர்தல் வரப்போ தான் எல்லாத்துக்கும் உயிர் வரும். தமிழகத்தை காப்போம், உரிமைகளை மீட்போம், புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம். இத்தனை நாள் எங்கே சார் இருந்தீங்க? இத்தனை நாள் எங்கே இருந்தீங்க? உங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தோம். கடந்த 4 ஆண்டுகளில், 4.5 ஆண்டுகள்னு வச்சுக்கோங்களேன், எதிர்கட்சிகளாக நீங்கள் செய்தது என்ன? கடந்த 4 ஆண்டுகளை பார்த்தீங்கன்னா இந்த திமுக அரசை பார்க்கும்போது இதுக்கு ஏடிஎம்கேவே பரவாயில்லைங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அது வேறு விஷயம், நம்ம அதை பற்றி தனியாக பேசுவோம். பட் இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி பேச போகிறது பார்த்தீங்கன்னா, 4.5 வருஷம் நீங்கள் எங்கே சார் இருந்தீங்க? 4.5 வருஷம் என்ன சார் பண்ணீங்க? எதிர்கட்சி தலைவராக என்ன பண்ணீங்க? நீங்கள் பண்ண போராட்டம், நீங்கள் கொடுத்த உரிமை குரல் என்ன? அது எப்படி தேர்தல் வரப்போ கடைசி 6 மாதம் மட்டும் மக்களை பார்க்க போகிறேன், மக்கள்கிட்ட போய் முறையிட போகிறேன், நான் தமிழகத்தை காக்க போகிறேன், உரிமைகளை மீட்க போகிறேன், எழுச்சி பயணம் என்ன பண்ண போகிறீங்க? நீங்கள் டிஎம்கே கொடுத்த 4 வருஷத்தில் எவ்வளோ மட்டமாக பண்ண முடியுமோ அவ்வளோ மட்டமாக பண்ணிட்டாங்க. எவ்வளோ கவுத்த முடியுமோ கவுத்திட்டாங்க. நீங்கள் வந்து எதுவும் பண்ணாமல் லைட்டாக எலெக்ஷனுக்கு ஒர்க் பண்ணாலே போதும், நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. அப்புறம் எதுக்கு தேவையில்லாம உங்களுக்கு இந்த வேண்டாத வேலை? அப்புறமேட்டா ஐயா எடப்பாடி பற்றி அவர்களை பற்றி சொல்லி ஆகணும். ஃபஸ்ட்டு எனக்கு அவர் மேலே மரியாதை இருந்துச்சு, இப்போ அவர் மேலே சுத்தமாக மரியாதை இல்லை. ஏன் அப்படிங்கிறத பல காரணங்கள் இருக்குது, நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன். எஸ்டிபிஐ அப்படின்னு ஒரு கட்சி இருந்துச்சு. போன தேர்தலில் அவங்க கூட்டணி வச்சுருந்தாங்க ஏடிஎம்கே கூட. அப்போது ஐயா சொன்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் பிஜேபி கூட கூட்டணி வச்சது தான் பெரிய தப்பு அப்படின்னாப்புல. ஏன்னா என்ன ஃபீல் பண்ணாங்கன்னா, எங்களுக்கு வந்து கம்மி மைனாரிட்டி ஓட்டெலாம் போயிட்டு, கிறிஸ்டின் முஸ்லீம்ஸ் ஓட்டெலாம் போயிட்டு, அதனால் நாங்கள் தோற்றோம். ஜெயக்குமார்லாம் அப்படியே சொன்னார், எனக்குலாம் எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டின் முஸ்லீம்ஸ் ஓட்டு போயிட்டு அதனால தான் நாங்கள் தோற்றோம் அப்படின்னு ஓப்பனாக சொன்னார். நான் என்ன கேட்குறேன், அதுக்கு மட்டும் இல்லாமல் அந்த எஸ்டிபிஐ மாநாட்டை என்ன சொன்னீங்க? சிறுபான்மையினரை கண்ணிமை போல பாதுகாக்கும் அப்படின்னு நான் சொல்லலை, அவர் சொன்னார். அதிமுக என்றும் சிறுபான்மையினரை கண்ணிமை போல பாதுகாக்கும் அப்படியே சொன்னாப்புல. கண்ணிமை போல எங்கே பாதுகாத்தீங்க? இப்போ நான் என்ன சொல்கிறேன், இப்போ பிஜேபி கூட கூட்டணி வச்சுருக்கீங்க. இப்போது நீங்கள் பிஜேபி கூட கூட்டணி வச்சுருக்கிறது சிறுபான்மையினருக்கு செஞ்சிருக்கக்கூடிய துரோகமா அல்லது பிஜேபியை வச்சு செய்ய போகிறீங்களா? எனக்கு இது உண்மையில என்னன்னு புரியலை. அண்ணாமலை அவர்கள், நம்ம வந்து அண்ணாமலை ஃபாலோவரு, என் வீடியோ பல வீடியோ பார்த்தா உங்களுக்கே தெரியும். இருந்தாலும் உங்களுக்கு இதில் மாற்று கருத்து இருக்கலாம், தப்பு இல்லை. இது என்னோட ஐடியாலஜி, உங்களுக்கும் தனிப்பட்ட ஐடியாலஜி இருக்கலாம், நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணி தான் ஆகணும். அவரே பார்த்தீங்கன்னா ஒதுங்கி இருக்கார். ஏன்னா அவர் இருக்கும்போது ஏடிஎம்கே அப்படி வச்சு செஞ்சார். அண்ணாலேருந்து திராவிட மாடல்லேருந்து எல்லாத்தையும் வச்சு செஞ்சார். அவரும் சீமான மாதிரி வச்சு செஞ்சார். நான் அதே மாதிரி கேட்குறேன், நீங்கள் எதிர்கட்சி தலைவராக 4.5 வருஷங்கள் என்ன பண்ணீங்க? போன 5 வருஷங்கள் என்ன பண்ணீங்கிறது உங்களுக்கும் தெரியும். கடந்த 4 வருஷத்தை என்ன பண்ணீங்க? ஒன்றும் கிடையாது. சட்டப்பேரவையில் கூட பேசி அது ஒன்றும் பெருசாக வீடியோ வைரல் ஆகலை. இப்போ கடைசியில் 6 மாதத்துக்கு நான் பஸ் எடுத்துகிட்டு சுற்றுறேன், நான் புரட்சி தமிழர் எழுச்சி பயணம்னா என்ன? ஓட்டுக்காக தான் பண்ணுறீங்களா? எலெக்ஷனுக்கு வந்தால் போதும். என்ன டிஎம்கே இப்படி தான் பண்ணாங்க, அவங்களும் இப்படி தான் வந்தாங்க, அவங்களுக்கும் ஓட்டு பவருக்கு வந்தால் போதும்னு நினைக்கிறாங்க, நீங்களும் பவருக்கு வந்தால் போதும்னு நினைக்கிறீங்களா? இப்படி வந்தால் எப்படி ஜெயிப்பீங்க? நான் என்ன தான் பிஜேபி ஆதரவாளராக இருந்தாலும் எனக்குலாம் ஏடிஎம்கே வந்து சுத்தமாக பிடிக்கவே இல்லை. உண்மையாக சொல்கிறேன். ஏடிஎம்கே காரங்களே ஒத்துப்பாங்க, அவங்க கூட போய் கூட்டணி வச்சிருக்காங்களப்பா, அவங்க கூட கூட்டணி வைக்காம தனியாக கூட்டணி வச்சா கூட நிறைய இடத்துல ஜெயிப்போம் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை. அது நடக்குமோ நடக்காதோ நான் 2026 தேர்தல் தான் பதில் சொல்லணும். பட் நம்ம உள்ளதை சொல்லணும் இல்லையா? நம்மளும் உள்ளதை பேசுவோம்.
அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் காமனாக டாக்காக தான் இருக்கும், கொஞ்சம் தப்பாக எடுத்துக்காதீங்க. எழுச்சி தமிழர் இவரை பற்றி நம்ம பல விஷயங்கள் சொல்லி ஆகணும். பல விஷயங்கள் உங்களோட ஸ்டாண்ட் என்ன சார்? திருப்புவனத்துக்காக குரல் கொடுத்தீங்களா? எத்தனை இடத்துல நீங்கள் போராட்டம் பண்ணீங்க? எத்தனை இடத்துல நீங்கள் மறியல் பண்ணீங்க? எத்தனை இடத்துல வழக்கு தொடுத்தீங்க? எத்தனை இடத்துல நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்க? மக்களுக்காக பிரச்சனை நின்றுருக்கீங்க சொல்லுங்கள். உங்கள் ஆட்சியிலேயே தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, சாத்தான்குளம் கொலை வழக்கு சொல்லுங்கள். தூத்துக்குடியில் உங்களால் இப்போ நிற்க கூட முடியுதா? தூத்துக்குடியில் நான் தூத்துக்குடிக்காரனால சொல்கிறேன், தூத்துக்குடி சிட்டியில் ஸ்ட்ரக்சரே இல்லை, ஸ்ட்ரக்சரே ஒடிஞ்சு போச்சு. அங்கிட்டு எஸ்பி சண்முகநாதன் அவரு, இங்கிட்டு கடம்பூர் ராஜா அவரு, அவங்க ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு தொகுதியில் கொஞ்சம் ஒர்க் பண்ணுறாங்க. மிச்ச தொகுதியில் ஏடிஎம்கே இருக்காங்கிற அளவுக்கு கேள்வி இருக்குது. அது வந்து தூத்துக்குடி சிட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஎம்கே பார்த்தீங்கன்னா கரைச்சி குடிச்சிட்டாங்க. எம்பி கனிமொழியாக இருக்கட்டும், எம்எல்ஏ கீதா ஜீவனாக இருக்கட்டும், மேயர் அவர்கள் ஜெகனாக இருக்கட்டும், அந்த ஸ்ட்ரக்சரே அங்கே ஏடிஎம்கே ஸ்ட்ரக்சரே இல்லாத மாதிரி இருக்குது. இல்லை இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரக்சரே இருக்காது. சாத்தான்குளம் கொலை வழக்கு, துப்பாக்கி சூடெல்லாம் நடத்திட்டு நீங்கள் எங்கள் தூத்துக்குடின்னு சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன், எல்லா ஊர்லேயுமே அப்படி தான் இருக்குது. நீங்கள் அந்த இடத்துல ஒர்க்கே பண்ணல. இல்லை நீங்கள் பிஜேபி கூட கூட்டணி வச்சது என்ன காரணம்? எனக்கு அதுவும் தெரிஞ்சாகும். பிஜேபி கூட கூட்டணி காரணம் என்ன ஆகும்? நீங்கள் தான் சொல்கிறீங்க நாங்கள் சிறுபான்மையினருக்கு அரணாக நிற்போம், சிறுபான்மையினர் கண்ணிமை போல பாதுகாப்போம் அப்படிங்க. என்னத்தை பாதுகாத்தீங்க? அதுவும் ஒரு கேள்வி. அதுக்கு பதில் இல்லை. சரி விடுங்க, பிஜேபி கூட தான் மிகப்பெரிய தப்பு. நீங்கள் அப்புறம் என்ன ரோசத்தில் நீங்கள் பிஜேபி கூட கூட்டணி வச்சீங்க? இது ஒரு விஷயம். சரி, இதுவும் போயிட்டா உங்கள் ரெண்டு கூட்டணி ஜெல்லாகுமான்னு தெரியல. சரி ரைட்டு விடுங்க. அவங்க பிஜேபிக்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு கூட்டணியில் இது வேணும், ஆட்சியில் பங்கு வேணுங்கிறாங்க. நீங்கள் ஆட்சியில் பங்கு கொடுப்பீங்களா? இதுவும் மிகப்பெரிய டவுட்டு தான். என்னமோ பண்ணுறீங்க, என்னமோ. அது ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் சொன்னால் தான் எனக்கும் ஞாபகம் வந்துச்சு. இந்த வட்டமும் பிஜேபி அவர்கள் மெகா கூட்டணி போனாங்கன்னா ஏடிஎம்கேவை எல்லா இடத்துலையும் மூணாவது தள்ளிட்டாங்கன்னா ஏடிஎம்கேங்கிற கட்சியே இருக்காது. அப்படிங்கனால பயந்து தான் பிஜேபி கூட கூட்டணிகளை வச்சிருக்கீங்களோ அப்படிங்கிற டவுட்டு எனக்கு இல்லை, எல்லாத்துக்கும் எழுது. இது உங்களுக்கும் எழணும். ஆமாம் தானே இல்லையா? ஏடிஎம்கே பிஜேபி கூட கூட்டணி வைக்கக்கூடிய காரணம் என்ன? அவங்க ஃபீல் பண்ணுறாங்களே, தனியாக நின்னா ஜெயிக்க முடியாதுன்னு ஃபீல் பண்ணுறாங்க. தனியாக நின்னா ஜெயிக்க முடியாதுன்னு ஃபீல் பண்ணல, தனியாக நின்னா மூணாவது போயிடுவோமோன்னு ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா கன்னியாகுமரியில் நாலாவது போனாங்க, திருநெல்வேலியில் மூணாவது போனாங்க, பல இடத்துல நாலாவது மூணாவது, திருநெல்வேலியிலலாம் சிங்கிள் டிஜிட்டில் தான் அவங்களோட ஓக்கு பர்சன்டேஜே இருந்துச்சு. எல்லாம் என்ன பண்ண போகிறீங்க, என்னென்ன போகிறாங்கன்னு தெரியல. இல்லை புரட்சி தமிழர் எழுச்சி பயணம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க தேர்தல் வந்த உடனே. இப்போ மட்டும் மக்கள் நம்பி அவங்கள ஏற்றிறாங்க. வேறு ஆப்ஷன் இல்லைன்னு தான் இத்தனை நாளாக அவங்கள இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சீமான் எத்தனை மாநாடு போட்டிருக்காரு, எத்தனை கூட்டங்கள் நடத்திருக்காரு? நீங்கள் எத்தனை மாநாடு போட்டீங்க, எத்தனை கூட்டங்கள் நடத்துறீங்க? நீங்களும் பேசுங்க, சீமானும் பேசுங்க, யாருக்கு கூட்டம் வரும்? இந்த மாதிரியான பல கேள்விகள் வந்து எடப்பாடியார் அவர்களை பற்றி கேட்க வேண்டியிருக்கு. அவர் நல்ல லீடர் தான், இல்லைன்னு சொல்லலை. இந்தியா ஃபார்மர் சீஃப் மினிஸ்டர் நம்ம அந்த மரியாதைலாம் கொடுக்கணும் தான். பட் இவங்களோட திட்டம் தான் என்ன? 2020 திட்டம் தான் என்ன? பிஜேபியோட இருந்து ஜெயிக்க போகிறீங்களா? ஜெயிச்சு உங்களுக்கு ஆட்சியில் பங்கு கொடுக்க போகிறீங்களா? என்ன பண்ண போகிறீங்க, ஏது பண்ண போகிறீங்க? உங்களுக்கும் தெரிய போகிறதில்ல, அவங்களுக்கும் தெரிய போகிறது கிடையாது. எலெக்ஷன் வந்துட்டால் வேணாடத்தை சுற்றி தமிழகத்தை மீட்போம், உரிமை மீட்போம். டிஎம்கே மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டாங்க. அவங்க 4.5 ஆட்சியில் எவ்வளோ கேவலமாக ஆட்சி நடத்த முடியுமோ அவ்வளோ கேவலமாக ஆட்சி நடத்திட்டாங்க. இது எல்லாத்துக்கும் தெரியும். அப்படிங்கிறப்ப நீங்கள் லைட்டாக ஒர்க் பண்ணாலே வரதான் போகிறீங்க.
இந்த இடத்துல நீங்கள் தனியாக போயிருக்கலாமே, பிஜேபி கூட வைக்க கூட்டணி என்ன? ஏன்னா தோத்துருவோங்கிற பயம், மூணாவது போயிடுவோங்கிற பயம், நாலாவது போயிடுவோங்கிற பயம் உங்களுக்கு இருக்குது, எனக்கு தெரியும். சரிங்களா? இந்த குறிஞ்சி பூ மலர் மாதிரி இந்த வேஷம்லாம் போடக்கூடாது. தேர்தல் வந்தவன மட்டும் மக்கள் மேலே பாசம் வரும். எடப்பாடியார் மட்டும் இல்லை, எல்லா கட்சிகளுக்கும் அப்படி தான் வரும். நம்ம இந்த இடத்துல உண்மையை புரிஞ்சுக்கணும். யார் நமக்காக நின்னா, யார் இத்தனை நாள் போராடினா, யார் இத்தனை நாள் பேசுனா அப்படிங்கிறது வேணும். லாஸ்ட் 6 மாசத்துல எல்லாரும் பேசும், தவளையும் பேசும், எருமையும் பேசும். நம்ம எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா நம்மளும் மனிதர்கள், நமக்கு ஓட்டு போடுற உரிமை இருக்குது, நம்ம யோசிச்சு போடணும். சும்மா ஒரு 500 ரூபாய்க்காகவும் குவார்டர் பிரியாணிக்காகவும் போட்டிங்கன்னா இப்போ 4.5 வருஷம் புலம்பிட்டு தான் உட்காந்துருக்கணும். அதனால் மக்களாகிய உங்களுக்கு இது வரைக்கும் நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப நன்றி. யோசிச்சு முடிவு பண்ணுவீங்கன்னு நம்புறேன். இந்த வீடியோ நீங்கள் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video. Thank you.